வீட்டுக்கு போனதுக்கு பிறகு இங்கே பாக்கியமும் கூட மாணிக்கமும் தங்கமயில பார்த்து, உன்னால் இந்த விஷயத்த கூட சமாளித்து அந்த வீட்டில் வாழ முடியலைல அப்படின்னு பாக்கியம் தங்கமயில பார்த்து திட்ட, நான் என்னம்மா பண்ணுவேன், நீங்கள் செஞ்ச தப்புக்கு தண்டனையாக இப்போ என்ன அந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டாங்கல்ல, இனிமே சந்தோஷம்தான் அப்படின்ற மாதிரி சொல்லி தங்கமயில் ஓன்னு ஒப்பாரி வச்சு அழுக, சும்மா நிறுத்து மயிலு அப்படின்னு அவங்க அம்மா திட்டுறாங்க. பாக்கியம், என்ன நீ நீ இப்போ எதுக்கு மயிலை திட்டுன்னு சொல்ல, உன்ன மாதிரி ஒரு புருஷன் எனக்கு இருக்கிற வரைக்கும் இந்த வீட்டில் சந்தோஷம் இருக்கவே இருக்காது. மாப்பிள்ளை வந்து கேட்டால் ஆதார் கார்டை எடுத்து கொடுத்துருவியாயா நீ அப்படின்னு அவர் சட்டையை பிடிச்சி கேள்வி கேட்குறாங்க பாக்கியம். நான் என்ன பாக்கியம் பண்ணேன், தங்கமயிலுக்கு ஏதோ சர்ப்ரைஸ் கொடுக்க போறதா சொல்லி தான் என்கிட்ட அந்த ஆதார் கார்டே வாங்கினாரு, நானும் அதை நம்பி கொடுத்துட்டேன், என்கிட்ட நீ எதுக்கு இப்போ கோவப்பட்டு பேசுகிறேன், இந்த பிரச்சனையை எப்படி சரி பண்ணலான்னு மட்டும் யோசிச்சா போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு இங்கே பாக்கியமும், இங்கே பாரு தங்கமயிலு, ரொம்ப நாளைக்கெல்லாம் உன்னை இந்த வீட்டில் வச்சுட்டுலாம் எங்களால் இருக்க முடியாதுன்னு சொல்ல, நான் இந்த வீட்டில் இருக்க பிடிக்கலன்னா சொல்லுமா, இப்போவே இந்த வீட்டை விட்டு கிளம்பி வெளியே போகிறேன்னு சொல்லும்போது அதுக்கு பாக்கியம், உனக்கு புரியுதா இல்லையாடி, இந்த வீட்டை விட்டு வெளியே போனால் மட்டும் இங்கே சுடர் வாழ்க்கை நல்லா ஆயிடுமா, வாழ வேட்டியா வந்த பொண்ணையும் வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டு அவங்க அம்மாவும் அப்பாவும் சேர்ந்துன்னு அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க எங்களையும் தப்பாக தான் பேசுவாங்க, நீ திரும்பவும் உன் புருஷன் வீட்டுக்கே போயாகணும், அதுக்கு என்ன வழின்றதை பற்றி மட்டும் நான் யோசிக்கிறேன்னு சொல்ல, என்னம்மா யோசிப்ப, அந்த வீட்டுக்கு போனால் மட்டும் அந்த வீட்டில் இருக்கவங்க என்னை ஏற்றுக்கிட்டு சந்தோஷமாவா இருக்க போறாங்கன்னு சொல்ல, இருக்க மாட்டாங்க தான், அதுக்கு என்ன பண்ணுறது, போக போக எல்லாமே இங்கே பழகிடும், காலம்தான் எல்லாத்துக்கும் பதில் சொல்லும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியம் தங்கமயில் கிட்ட பேசிக்கிட்டு இருக்க, அந்த குடும்பத்தில் இருக்கவங்க இந்த படிப்பு விஷயம் வயசு விஷயம்னு எல்லாத்தையும் காரணம் காட்டி என் பொண்ணை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டா திரும்ப என் பொண்ணை அந்த வீட்டுக்கு எப்படி கொண்டு போறதுன்னு இந்த பாக்கியத்துக்கு தெரியாதா என்ன அப்படின்னு பாக்கியம் மாணிக்கத்துக்கிட்ட சொல்ல, அடுத்து என்ன பாக்கியம் பண்ண போற அப்படின்னு சொல்லிங்க கேட்குறாங்க. அதுக்கு பாக்கியமும் நானும் மயிலும் போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்ல, என்னம்மா என்ன நினைச்சிட்டு இருக்க, ஸ்டேஷனுக்கு எதுக்கு அப்படின்னு சொல்ல, உன் புருஷன் சரவணன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், சரவணன் மேலே மட்டும் இல்லை அந்த வீட்டில் இருக்க எல்லார் மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்ல, என்னம்மா அந்த வீட்டுக்கு என்ன திரும்ப அனுப்புறேன்னு சொல்லிட்டு மொத்தமாகவே முடிச்சவெல்லாம் நினச்சிட்டியா நீ அப்படின்னு எங்கள் பாக்கியத்தை பார்த்து தங்கமயில் கேட்க, கம்ப்ளைண்ட் கொடுக்கறதே அதுக்காக தானடி, அவங்களே உன்னைய வந்து இங்கே கூட்டிகிட்டு போகிற மாதிரி நான் ஏற்பாடு பண்ணுறேன்னு சொல்ல, பாக்கியம் விபரீதமாக ஏதாவது போய் முடிஞ்சிடாதேன்னு மாணிக்கம் சொல்கிறாங்க. யோ நீயும் வாயா, தைரியம் தான் என் கூட வாயா அப்படின்னு பாக்கியம் எங்கள் மாணிக்கத்தை பார்த்து திட்டுறாங்க. பாக்கியம் மாணிக்கம் தங்கமயில், தங்கமயிலுக்கு விருப்பம் இல்லை, அவங்கள விடாப்படியாக கஷ்டப்படுத்தி கூட்டிகிட்டு தான் போகிறாங்க. என்னம்மா என்ன பிரச்சனை அப்படின்னு போலீஸ் ஸ்டேஷனில் வந்ததுமே எங்கள் பாக்கியத்தை பார்த்து கேட்குறாங்க. பாக்கியம் வந்துட்டு நான் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், என் பொண்ணை அந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்லவும் செய்ய என்ன பிரச்சனை என்ன இதுன்னு தெளிவாக சொல்லுமா, சொன்னால் தானே தெரியும் அப்படின்னு சொல்ல, என் பொண்ணு ஏதோ தெரியாதனமாக நாங்கள் கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்காக ஒரு சின்ன பொய்யை சொல்லிட்டோம், அது ஏதோ இப்போ பெரிய விஷயம் மாதிரி அந்த வீட்டில் இருக்கவங்க என் பொண்ணையே அந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பவும் செஞ்சுட்டாங்க, அப்படின்னு மாதிரி சொல்ல, இப்போ நாங்கள் என்ன பண்ணணும், அந்த பையனை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணணுமா? நியாயமாக பார்த்தா அவங்க தானே உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும், அந்த கம்ப்ளைண்ட்டை அவங்க கொடுக்கல, ஏன்னா ஏமாற்றி கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கிறது நீதானமா அப்படின்னு சொல்ல, என் பொண்ணுக்காக நான் எழுபது பவுனில் அவங்களுக்கு நகை போட்டிருக்கேன், அந்த எழுபது பவுன் நகையும் எங்கள் கைக்கு இப்போ திரும்ப வந்தாகணும். ஏன்னா ஒவ்வொரு பவுனையும் இங்கே விற்று செலவு பண்ணித்தான் அந்த பையனே இருந்திருக்காரு. ஏன்னா அவங்க பையன் அந்த மளிகை கடையில் வேலை பார்த்தும் கூட கைக்கு பணத்தை அவங்க அப்பா கொடுக்கறதில்ல, தனக்கு என்ன செலவு வருதோ அதெல்லாமே அந்த நகையை வச்சு தான் விற்று எல்லாத்தையுமே செய்யவும் செஞ்சிருக்காரு. இப்போ எத்தனை பவுனை விற்றாரு, எத்தனை பவுன் இருக்குன்னு கூட எங்களுக்கு தெரியலை. மொத்த பவுனும் எங்கள் கைக்கு வரணும், அதுக்கு நீங்கள் தான் இந்த கம்ப்ளைண்ட் எடுத்துக்கணும்னு சொல்ல, இப்படி பாக்கியம் சொன்னதை கேட்டதும் அது வரைக்கும் எதுவுமே தெரியாத மயிலு இங்கே பாக்கியத்தை முறைச்சி பார்த்துட்டு நிற்க, கம்ப்ளைண்ட் எழுதி கொடுங்கம்மா அப்படின்னு சொன்னதும் பாக்கியமே கம்ப்ளைண்ட் எழுதி கொடுக்குறாங்க. என்னையா பார்த்துட்டு இருக்க, வா போகலான்னு வெளியே வந்ததுக்கு பிறகு, என்ன பாக்கியம் கம்ப்ளைண்ட் கொடுத்து அந்த பையனையும் அந்த குடும்பத்தையும் உள்ள தள்ளுற அளவுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்க, ஆமா எழுபது பவுன் நகையும் என்ன நகைன்னு உனக்கு தெரியும்ல அப்படின்னு சொல்ல, என்னம்மா நினைச்சிட்டு இருக்க நீ, அந்த வீட்டுக்கு அனுப்புறேன்னு சொல்லிட்டு அந்த வீட்டில் இருக்க மொத்த பேரையும் கூண்டோட தூக்கிட்டு வந்து உள்ள வைக்கலான்ற அளவுக்கு வந்துட்டேன்னு சொல்ல, இங்கே பார், அந்த எழுபது பவுன்ல எப்படியும் ஒரு அறுபது பவுன் நகை வந்துட்டு கவரிங் நகை தான், அது தங்கம் கிடையாது தான், எனக்கும் தெரியும் தான் அப்படின்னு சொல்ல, பின்ன எந்த நம்பிக்கையில் அந்த கம்ப்ளைண்ட்டை கொடுத்தேன்னு சொல்ல, அதான் நான் சொல்லி தானே கொடுத்தேன், எல்லாத்தையுமே அந்த பையன் வித்துட்டாரு, இங்கே எங்கே கொண்டு வித்தாரு என்ன ஏதுன்னு கூட எங்களுக்கு தெரியாது, அதனால நீங்கள் தான் இதை விசாரிக்கணும், அந்த குடும்பத்தில் இருக்கவங்களுக்கும் இது வந்துட்டு பொறுப்பை எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னலன்னு சொல்லும்போது, ஆனால் இந்த விஷயம் தான் ராஜிக்கும் மீனாவுக்கும் தெரியுமேமா அப்படின்னு அங்கே தங்கமயிலு பாக்கியத்தை பார்த்து சொல்கிறாங்க. பாக்கியமும் அது எனக்கு தெரியாதாடி, அதை பற்றியெல்லாம் நான் யோசிக்காம இருப்பேனா, தங்கமயிலு நான் சொல்கிறத மட்டும் செஞ்சா நீ போதும், மற்றபடி கேள்வி மேலே கேள்வி என்கிட்ட நீ கேட்டுக்கிட்டே இருக்க வேண்டாம், அந்த வீட்டுக்கு நீ போகணுமா வேண்டாமா, இப்போ எப்படியும் போலீஸ் போயிட்டு அந்த வீட்டில் இருக்கவங்கள மிரட்டுவாங்க, கண்டிப்பாக அந்த தப்பை யாருமே நாங்கள் செய்யலை, இந்த வீட்டில் இருக்க யாருமே செய்யலைன்னு அங்கே இருக்கவங்களும் சொல்வாங்க. ராஜீவுக்கும் மீனாவுக்கும் தான் உண்மையும் தெரியும், ஏன் இவங்க இப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு அவங்களும் யோசிப்பாங்க. ஏன் அந்த இடத்துல அது உண்மையிலேயே கவரிங் தானே அவங்க ரெண்டு பேரும் சப்போர்ட் பண்ணி பேச தான் செய்வாங்க. ஆனால் போலீஸ் என்னம்மா நீங்கள் இந்த வீட்டில் இருக்கவங்கள காப் காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக பொய் சொல்கிறீங்களான்னு இப்படி தான் போலீஸ் கேள்வி கேட்பாங்க. அதனால அவங்க கிட்ட எந்த ஆதாரமும் இல்லை, இது எதுவுமே உண்மையான தங்கம் இல்லைன்னு காட்டிக்கிறதுக்கு அவங்க கிட்ட எந்த ஆதாரமும் இல்லை, அதனால நீ எதை பற்றியும் யோசிக்காத அப்படின்னு சொல்லிடுறாங்க மயிலுகிட்ட. மயில் இதை பார்த்துட்டு எனக்கு என்னமோ இது சரியா படலை, என்னை அந்த வீட்டில் கொண்டு உட்கார வைக்கிறியே இல்லையே, நான் ஸ்டேஷனில் கொண்டு உட்கார வச்சிருவேன் தான் எனக்கு தோணிட்டே இருக்கு அப்படின்னு தம்மாவை பார்த்துட்டு, நீ இந்த எப்படி நீ கம்ப்ளைண்ட் கொடுத்தா நம்ம பொண்ணு மேலேயும் உன் மேலேயும் அவங்களுக்கு கோவம் தானே வரும் அப்படின்னு சொல்ல, அங்கே தானே நான் பெரிய இக்கே வச்சிருக்கேன்னு சொல்கிறாங்க. என்னன்னு சொல்லிட்டு மாணிக்கம் பாக்கியத்தை பார்த்து கேட்குறாங்க. பாக்கியம் சொல்கிறாங்க, அது ஒன்றும் இல்லையா, போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து அங்கே போய் கேள்வி கேட்பாங்க, நாமளும் கூட தான் போக போகிறோம், என் பொண்ணு இங்கே தான் இருந்தாகணும், அந்த எழுபது பவுன் நகையை இந்த வீட்டில் இருக்கவங்க திருப்பி கொடுக்குற வரைக்கும் என் பொண்ணு இதே வீட்டில் இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி நாம் கூட்டிகிட்டு போகிற போலீஸ் மூலமாகவே தங்கமயில அங்கேயே இருக்க வச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்ல, திரும்பவும் போய் சொல்லி நம்ம பொண்ணை அங்கேயே இருக்க வைக்க போகிறோமான்னு சொல்லும்போது இங்கே பாரியா, வேற வழி இல்லை, நம்ம சுடரை பற்றி யோசிச்சானோ தங்கமயிலுக்கும் அந்த வாழ்க்கை கிடைச்சாகணும். அதனால அவளை வீட்டில் கொண்டு வந்து வச்சிருந்தா மட்டும் எதுவுமே நடந்துட போறதில்ல. நாம இப்படி நகர்ந்தா மட்டும்தான் நம்ம தங்கமயில் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு சொல்ல, உங்களை மாதிரி ஒரு அம்மா அப்பா எனக்கு இருக்கிற வரைக்கும் என் வாழ்க்கை நல்லா இருக்குமான்னு கேட்டா அது கேள்விக்குறிதான்ற மாதிரி பார்த்துட்டே இருக்காங்க. இங்கே தங்கமயிலும் ஒரு வழியா இங்கே ஸ்டேஷன்லேருந்து அங்கே அவங்க சொன்னது போலவே கூட்டிக்கிட்டு தான் அங்கே போகிறாங்க. நேராக போலீஸ் இவங்க மூணு பேரையும் கூட்டிக்கிட்டு பாண்டியன் வீட்டுக்கு போகிறாங்க. பாண்டியன் வீட்டில் இருக்க எல்லாரும், என்னப்பா நாம தான் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியது இருக்கு, ஆனால் இவ இவங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்காங்கன்னு அங்கே குழலி கேட்க, வாங்க மேடம் வாங்க அப்படின்னு குழலியும் கூப்பிடுறாங்க. ஆமாம் யார் சரவணன் அப்படின்னு சொல்லும்போது, இங்கே என் தம்பி தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குழலி சொல்ல, உங்கள் தம்பி இவங்களுடைய நகைகள் எல்லாத்தையும் அடகு வச்சதாவோ இல்லை வித்ததாகவும் சொல்லி புகார் கொடுத்துருக்காங்க. இவங்க வீட்டில் போட்ட எழுபது பவுன் நகைக்கு நீங்கள் என்ன பதில் சொல்ல போறீங்கன்னு சொல்லி இவங்க கேட்குறாங்க. ஒன்று அந்த நகையை திருப்பி கொடுக்கணும், இல்லைனா இந்த பொண்ணை இந்த வீட்டில் தான் இருக்க வைக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்கன்னு சொல்ல, ராஜி மீனாவும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் இங்கே பார்த்துக்கிடவும் செய்ய, இல்லைன்னா உங்கள் பையனை இப்போவே நாங்கள் கைது பண்ணி கூட்டிகிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா தங்கமயில் வீட்டில் இருக்கவங்க எப்படி இதனால் வந்துட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு காரணமே அந்த வீட்டில் கொஞ்சம் கௌரவம் பார்க்குறவங்க. அதனால நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு போய் நின்னோன்னா என்ன ஏதுன்னு பார்க்குறோன்னு சொல்லி அனுப்பிடுவாங்கன்னு நினச்சிட்டு தான் இங்கே பாக்கியமும் மாணிக்கமும் இந்த விஷயத்தில் முடிவெடுக்கவும் செஞ்சுருக்காங்க. ஆனால் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து போனவங்க கொஞ்சம் ரூடாக நடந்துக்கவும் செய்ய, இல்லை மேடம் என் பொண்ணை நாங்கள் இங்கேயே விட்டுட்டு போகிறோம், எழுபது பவுன் நகைக்காக நாங்கள் இங்கே வந்து நிற்கல, என் பொண்ணை இவங்க ஏற்றுக்கிட்டு இந்த வீட்டில் வாழ வச்சாலே போதும், அதுவும் இல்லாமல் எழுபது பவுன் நகையை என் மாப்பிள்ளை தானே எடுத்திருக்காரு, வேற யாரோ ஒன்று எடுத்துட்டு போகலையே அப்படின்னு சொல்ல, என்னம்மா இதெல்லாம் சொல்லிட்டு வீட்டில் இருக்க எல்லாரும் அதிர்ந்து போய் நிற்க, ராஜுக்கும் மீனாவுக்கும் இது இன்னும் பேர் அதிர்ச்சியை கொடுக்க தான் செய்யுது. இல்லைனா உங்கள் பையனை இப்போவே நாங்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போய் விசாரிக்கவும் செய்வோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க எங்கள் ஸ்டேஷன்லேருந்து வந்த போலீஸும். அப்போ அதை கேட்டுட்டு இங்கே பா சரவணன் சொல்கிறாங்க, தாராளமாக விசாரிங்க மேடம், ஏன்னா அந்த தப்பை நான் செஞ்சிருந்தா தானே உங்களுக்கு பயந்து நான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இதனால சரவணனை கூட்டிட்டு ஸ்டேஷனுக்கு போக தங்கமயிலுக்கு ஒரு பக்கம் பதட்டம் அதிகமாகுது. அங்கே நிற்கிற தங்கமயில ராஜியும் மீனாவும் மாறி மாறி பார்த்துட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் லாக்கரில் இருக்க நகையை கோமதி மூலமாக எடுத்துட்டு வந்த பிறகு ஸ்டேஷனில் வச்சு காட்டவும் செய்கிறாங்க. எல்லாமே போலியான நகைன்னு இங்கே உறுதியாக இருக்குன்னு ஸ்டேஷனில் இருக்கவங்க அதை வந்துட்டு செக் பண்ணி பார்த்துட்டு சொல்ல, பத்து பவுன் நகையை தவிர மீதி இருக்கிற அத்தனை பவுனும் இங்கே கவரிங் தான், எதுவுமே தங்கம் கிடையாதுன்னு சொல்ல, எப்படி இதெல்லாம் மாறுனுச்சுன்னு கோமதியும் அங்கே நிற்கிற பாண்டியனும் அதிர்ந்து போக, நாங்கள் தான் அப்போவே சொன்னோம்ல மேடம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ரெண்டும் ஏற்கனவே கவரிங் தான் மேடம் அப்படின்ற மாதிரி எங்கள் ராஜியும் மீனாவும் அங்கே இருக்க சரவணனை காப்பாற்றணுன்றதுக்காக சொல்ல, என்னடி சொல்றீங்கன்னு அங்கே கோமதி அவங்க ரெண்டு பேருமே பார்த்து கேட்க, ஆமா அத்தை, இது எதுவுமே உண்மையான நகை கிடையாது. இவங்க வீட்டில் தங்கமயில் அக்காவுக்கு கல்யாணத்தை பண்ணி கொடுக்கும்போது அவங்க வீட்டில் அவங்களுக்கு போட்ட நகைகள் எதுவுமே உண்மையான தங்கம் கிடையாது. இந்த விஷயம் கூட எங்களுக்கு கல்யாணம் முடிஞ்ச கொஞ்சம் சில மாதங்களுக்கு பிறகுதான் விஷயமே தெரிய வந்துச்சு மேடம் அப்படின்னு சொல்ல, பின்ன எதுக்காக இந்த விஷயத்த நீங்கள் வீட்டில் இருக்க யார்கிட்டையும் சொல்லலை அப்படின்ற மாதிரி சொல்லி கேட்க, இல்லை மேடம், இந்த பிள்ளைங்க ரெண்டும் அந்த குடும்பத்தை காப்பாற்றணுங்கிறதுக்காக இந்த பொய்யை சொல்லிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு நாங்கள் சொல்றது உண்மை, நாங்கள் சொன்னது போலவே இந்த நகைகள் எல்லாமே போலியான நகைன்னு உங்களுக்கும் தெரியுதுல அப்படின்னு சொல்லி கேட்க, இதை கேட்டதுமே ஆமாம் இவங்க வீட்டில் சொல்றதா உண்மை, இந்த பையன் தான் இந்த ப நகைகள் எல்லாம் வித்திருக்கணும் அப்படின்னு போலீஸும் வந்துட்டு சரவணனை தான் பிடிக்கிறாங்க. உங்கள் பையன் பண்ண குற்றத்துக்கு இங்கே எத்தனை மாதம் வேணாலும் உள்ள வைக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது பாண்டியனும் கோமதி அதிர்ந்து நின்று வாயை பிளந்தபடி நிற்க சரவணன் கதிர்னு யாருக்கும் என்ன பதில் சொல்றதுனே தெரியல. ஏன்னா எல்லாருக்குமே தெரியுது கண்டிப்பா இவங்க தான் ஏதோ ட்ராமா பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது வந்துட்டு நல்லாவே புரியுது. அந்த நேரத்துல மீனாவும் ராஜியும், மேடம் அப்போ எழுபது பவுன் நகையை இவங்க பொண்ணுக்காக போட்டதா சொல்றாங்கல்ல, அப்போ அதுக்கான பில்லெல்லாம் அவங்க கிட்ட இருக்கும்ல, அது எங்க என்னன்னு கேளுங்க மேடம் சொல்ல, எல்லாமே இருந்துச்சு மேடம், நாங்கள் என்ன நகை எடுக்காம எழுபது பவுன் நகையை போடாமலாம் இந்த கல்யாணத்தை பண்ணினோம், எல்லாத்தையுமே பண்ண தானே செஞ்சோம், அந்த பில் எல்லாமே எங்ககிட்ட தானே இருந்துச்சு மேடம். ஆனால் நீங்கள் இந்த மாதிரி பிரச்சனை வரும் அப்படின்லாம் தெரிஞ்சிருந்தா அந்த பில்லெல்லாம் நான் எடுத்து பத்திரமா வச்சிருக்க மாட்டேனா அப்படின்னு எங்க பாக்கியம் சொல்ல, எல்லாத்துக்குமே ஒரு சரியான பதிலை வச்சிட்டு இருக்காங்களே, இவங்களை எப்படி என்ன பண்றதுன்னு தெரியாம ராஜி மீனாவும் யோசனை பண்ணிட்டே இருக்காங்க. இப்போ சரவணன், நான் இந்த நகையை எதுவுமே பண்ணலை, அப்படிப்பட்ட நகையில நான் ஒரு நாளும் கை வைக்கவே இல்லை, இது அதிகமாக லாக்கர்ல இருந்த நாள் தான் அதிகம், வீட்டில் கொஞ்ச நாள் தான் இருந்தது, அந்த கொஞ்ச நாள்ல நீ என்ன வேணாலும் செஞ்சிருக்கலாம்ல, உங்க அம்மா அப்பாவுக்கே தெரியாம நீ அந்த நகையை வித்திருக்கலாம்லன்னு அங்க இருக்க போலீஸ் கேட்க, மேடம் நான் எந்த தப்பும் பண்ணலை, ஆனா அதுக்காக இவ கூட வாழ்ற அந்த ஜெயில் தண்டனையை விட இந்த தண்டனை எனக்கு அதிகம்தான், நீங்க எனக்கு என்ன தண்டனை வேணாலும் கொடுங்க, நான் ஜெயிலை விட்டு போக மாட்டேன், நான் இங்கே இருக்கிறேன் அப்படின்னு சொல்ல, டேய் சரவணா அப்படின்னு பாண்டியன் சொல்லும்போது, ஆமாப்பா செய்யாத தப்புக்கு நான் எதுக்குப்பா தண்டனை அனுபவிக்கணும், ஆமாப்பா நான் இந்த தப்பை செய்யலை, ஆனால் நான் தான் செஞ்சேன்னு உறுதியாக அவங்க நிற்கிறாங்கல்ல, தங்கமயில வீட்டுக்கு அனுப்பணும்னு, அது நடக்க விட மாட்டேன், அதுக்கு நான் ஜெயிலே இருந்துட்டு போவேன்னு சரவணன் சொல்றாங்க. இதை கேட்ட கோமதி அங்கே நிற்கிற பாக்கியம் மாணிக்கம் தங்கமயில் எல்லாருமே பார்த்து முறைக்க, என்னம்மா உன் புருஷன் தானே உன் நகையை எடுத்ததுன்னு சொல்லி கேட்க, வேற வழி இல்லாமல் தங்கமயிலும் ஆமான்ற மாதிரி தலையாட்டும் போதான் மீனாவுக்கு ராஜுக்கும் கோவம் அதிகமாகுது. தான் அந்த வீட்டுக்கு வரணும்னா யாரை வேணாலும் பழி வாங்கணுன்ற ஒரு குணத்தை இங்கே தங்கமயில் கிட்ட இருக்கிறதுனால அளவுக்கு அதிகமான கோவத்துல இருக்க, இங்கே ராஜியும் மீனாவும் இல்லை மேடம் இவங்க சொல்றது எல்லாமே முழுக்க முழுக்க பொய் அப்படின்னு சொல்லிட்டு தாங்கிட்டு இருக்க லிஸ்ட் எடுத்து காட்டுறாங்க. மேடம் இது எத்தனை தடவை பேங்க் லாக்கருக்கு போனதுன்றது தெரியும், அப்படி எடுத்துட்டு வர அன்னைக்கே இதை ஃபோட்டோ எடுத்ததும் எங்களுக்கு நல்லா தெரியும் மேடம். எங்கள் தங்கமயில் அக்கா வீட்டில் பிரச்சனையில் சிக்கிக்க கூடாதுன்னு நினச்சி தான் அவங்களுடைய கருத்து போன நகைகள் எல்லாத்தையுமே நாங்கள் ஃபோட்டோ எடுத்து வச்சோம். இதே போல் நகைகள் கிடைச்சா கண்டிப்பாக அதை வாங்கி வந்து வச்சுக்கலாம், இன்னும் எத்தனை நாளைக்கு இதை நம்ம சமாளிக்க போகிறோம்னு தெரியல, ஆனால் தங்கமயில் அக்கா வாழ்க்கையில் பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு நாங்கள் யோசிச்சு எடுத்த ஃபோட்டோ தான் மேடம் இது. இது எந்த டேட்டு எப்போ எடுத்திருக்கோம் என்ன டைமிங்னு எல்லாமே கரெக்டாக இருக்குது, நீங்களே பாருங்கள், அந்த நகைகளும் இந்த நகைகளும் ஒன்று தானே, இப்போ பார்த்தா உங்களுக்கு நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாமல் பில்லு கேட்டால் அவங்க கொடுக்க வேண்டியதானே, சரி எந்த கடையில் எடுத்தாங்கன்னாது சொல்ல சொல்லுங்க, அங்கே அவங்களுடைய லிஸ்ட் இருக்கும்ல, அங்கே போய் பார்த்தா தெரிய போகுதுன்னு சொல்லும்போது பாக்கியமும் மாணிக்கமும் இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடக்கும்னு இங்கே தெரியாமல் நான் தவிச்சு நின்று முழிச்சிட்டு இருக்காங்க. அதானே இப்போ பதில் சொல்லுங்க பார்க்கலான்னு அங்கே குழலியும் சொல்லும்போது இங்கே தங்கமயிலும் மீனாவும் இங்கே சரவணனை வந்துட்டு அந்த விஷயத்துல இருந்து காப்பாற்ற செய்ய பொய்யான கேஸ் போட்டதுனால இப்போ உங்கள் மேலே தான் நான் கம்ப்ளைண்ட் எடுத்துக்க முடியும்னு சொல்லி போலீஸ் இவங்க பக்கம் மாறுறாங்க. நீங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுங்க, உங்கள் குடும்பத்தில் இவ்வளோ பெரிய ஏமாற்று வேலை பார்த்தா அந்த பொண்ணை உங்கள் வீட்டு பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க, இப்போ கூட கொஞ்சம் கூட பயமே இல்லாமல் ஸ்டேஷனுக்கு வந்து தன்னுடைய நகைகள் எல்லாத்தையுமே வித்துட்டாங்க அப்படின்ற மாதிரி பொய்யான வழக்கு உங்கள் மேலே போட்டிருக்காங்க. சொல்லப்போனால் மொத்த நகைகளையும் தங்கமே இல்லாமல் கவரிங்கில் போட்டது இந்த லேடி தானே, அப்போ நீங்கள் சொன்னீங்கன்னா நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க தயாராக இருக்குன்னு சொல்லுறாங்க இங்கே போலீஸும். அப்போ என்னப்பா பார்த்துட்டு இருக்கீங்க, கொடுங்கப்பா அப்படின்னு குழலி பாண்டியன் கிட்ட சொல்ல, பாண்டியன் அதெல்லாம் ஒன்று வேணாம்ப்பா, இவங்கள மாதிரி நாமளும் அந்த அளவுக்கு கீழ்த்தனமா போயிடக்கூடாது. என்ன இருந்தாலும் அவங்க வீட்டில் நம்ம பொண்ணு எடுத்துட்டோம், இதுக்கப்புறமும் அந்த குடும்பத்துக்கும் நமக்கும் எந்த தொடர்பும் ஒட்டு உறவும் வேண்டாம்னு ஒதுக்குன பிறகு இனி கம்ப்ளைண்ட் என்னப்பா, இதை விட பெரிய தண்டனையை நம்ம கொடுத்தாச்சு அப்படின்னு பாண்டியன் சொல்லிட்டு அந்த ஸ்டேஷனை விட்டு வெளியே வர அங்கே நிற்கிற ராஜ்ய மீனாவை பார்த்து பாக்கியம் முறைச்சிட்டு இருக்காங்க. தங்கமயில் பக்கத்துல போற எங்க மீனா, இப்ப வரைக்கும் உங்க வாழ்க்கையில பிரச்சனை வரதுக்கு யாரு தெரியுமா? நீங்க காரணம் இல்லக்கா, உங்க அம்மாவும் அப்பாவும் தான். அம்மாவும் அப்பாவும் நம்ம நல்லதுக்காக யோசிக்கிற வரைக்கும் அவங்க சொல்றதை ஏத்துக்கிட்டு நம்ம செய்யலாம். ஆனா என்னைக்கு நம்ம வாழ்க்கையை மீறின சில விஷயங்களை அவங்க முடிவெடுக்கிறாங்களோ அப்பா அவங்களை விட்டு நம்ம விலகி வர்றதுதான் சரி. என் விஷயத்துல எங்க அம்மா அப்பா எடுத்த முடிவு எனக்கு பிடிக்கல, அதனாலே நான் அவங்க கிட்ட சரியா பேசுறது கூட இல்லை. ஆனா நீங்க உங்க அம்மா அப்பாவை நம்பி ஏமாந்து போயிட்டே இருக்கீங்க. உங்க வாழ்க்கையை சரி பண்ற சரி பண்றேன்னு சொல்லி இன்னைக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணி இங்க கொண்டு வந்து நிக்க வச்சிருக்காங்க. பொய் சொன்னது அவங்களா இருந்தாலும் இந்த பொய்யை மறைச்சது நீங்க தானே. நாங்க கூட இப்ப இந்த விஷயத்த சொல்லக்கூடாதுன்னு தான் இருந்தோம். ஆனா கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாம உங்க அம்மா அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணி சரவணன் மாமா மேல பழிய போட்டப்போ எங்களால அதை பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியல. தப்பு பண்ண உங்களுக்கு சப்போர்ட் பண்றதை விட தப்பே பண்ணாத சரவணன் மாமாவுக்கு தான் சப்போர்ட் பண்றது சரின்னு எங்களுக்கு தோணுச்சு, அதைத்தான் நான் செஞ்சோம் அப்படின்னு இங்க ராஜி மீனா ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் சொல்லிட்டு எங்ககிட்ட கோவப்படுறது ரொம்ப தப்புக்கா. தப்பு முழுக்க உங்க அம்மா மேலேயும் உங்க அப்பா மேலேயும் தான் இருக்கு. ஒரு பொய் ரெண்டு பொய்னா சரி, நீங்க எத்தனை பொய்களை வீட்டுல மறைச்சிருக்கீங்க. அந்த உண்மைகள் எல்லாமே தெரிய வரும்போது அதோட ரியாக்ஷன் இப்படிதான் இருக்கும். ஆனா திரும்பவும் அந்த வீட்டுக்குள்ள சேரணும்னு முடிவு பண்ணி அதை நீங்க நேர்மையான வழியில கொண்டு போய் விட்டுருந்தீங்கன்னா நிச்சயமா மாமாவே கொஞ்சமாவது மன்னிச்சு அந்த வீட்டுல உங்களை ஏத்துட்டு இருந்திருப்பாரு. ஆனா போலீஸு கேஸுன்னு கொண்டு போய் விட்டு அதுவும் நகை விஷயத்தை வச்சு அதுல நீங்க தான் பெரிய குளறுபடியே பண்ணது. ஆனா எந்த நம்பிக்கையில கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க, எந்த நம்பிக்கையில அவங்களை கொண்டு போய் உள்ள வைப்பாங்கன்னு எதுவுமே புரியாமலா இதெல்லாம் செஞ்சீங்க? சாதாரண விஷயம் இல்லையே இதெல்லாம் அப்படின்னு மீனா ராஜி ரெண்டு பேருமே தங்கமயில பார்த்து கேள்வி கேட்க தங்கமயில் அழுதுகிட்டே நிக்கிறாங்க. உங்களை பார்த்தா மட்டும்தான் எங்களுக்கு கஷ்டமா இருக்கு. ஏன்னா பொய்ய சொன்னது உங்க அம்மாவும் அப்பாவும், கஷ்டப்படுறது நீங்க. எல்லாம் தெரிஞ்சு இப்படிப்பட்ட ஒரு துரோகத்தை உங்க பொண்ணு வாழ்க்கையில நீங்களே பண்ணிருக்கீங்க அப்படின்னு அங்க நிக்கிற ராஜீவ் மீனாவும் சொல்ல, அங்க என்னடி அவங்க கிட்ட பேச்சு, இதுக்கப்புறம் அந்த குடும்பத்துக்கும் நமக்கும் எந்த ஒட்டு உறவும் இல்லைன்னான பிறகு இனி அவளை பாக்குறதோ பேசுறதோ இனி எப்போதும் கூடாதுன்னு அங்க நிக்கிற கோமதியை சொல்லி தான் ராஜீவ் மீனாவே கூட்டிட்டு வரவும் செய்றாங்க. இங்க பார், இனிமே என் பையனை பாக்குறது பேசுறது பழகுறதுன்னு இனி எதுவுமே வேண்டாம். உன் குடும்பத்துக்கும் என் குடும்பத்துக்கு இருக்கிற எல்லா ஒட்டு உறவும் இதோட முடிஞ்சிருச்சு. நகை விஷயத்திலேயே இவ்வளவு கேவலமான பொய்யை சொல்லியிருக்கேன்னா அப்ப நீ உன் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு முன்னாடி என்னென்ன உண்மைகளை மறைச்சேன்னு தெரியலையே அப்படின்னு கோமதி இங்க பாக்கியத்தை பார்த்து காரி துப்புற விதமா பேச பாக்கியமும் மாணிக்கமும் அப்படியே வாயடிச்சு போய் நிற்கவும் செய்றாங்க. சீக்கிரமாவே நோட்டீஸ் வரும், அதுக்கு சைன் போட்டு அனுப்புங்க சொல்லிட்டு இங்க தங்கமயில பார்த்து ஒரு முறை மறைச்சிட்டு கோமதி ராஜியை மீனாவை கூட்டிட்டு தன் குடும்பத்தோட அந்த இடத்த விட்டு வெளியே கிளம்ப, போதுமா இப்ப சந்தோஷமான்னு சொல்லிட்டு தங்கமயில் அழுதுகிட்டே வீட்டை பார்த்துட்டு ஓடவும் செய்றாங்க. என்னங்க இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்ல, எப்போதுமே நான் தான் முட்டாள்தனமா யோசிக்கிறேன்னு சொல்லுவேன், ஆனா இவ்வளவு பெரிய விஷயத்த இன்னைக்கு செஞ்சுட்டியே பாக்கியம் அப்படின்னு மாணிக்கமும் பாக்கியத்தை பார்த்து திட்டதான் செய்றாங்க.